அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மிக மிக குறைந்த விலையில தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு காங்கேயம் மாடுங்க. நான்காம் ஈத்து மாடுங்க. 4 மாதமான கிடாரி கன்றுடன் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 2 லிட்டர் கறவை வந்து மாட்டுக்கார் தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. தீவன பற்றாக்குறையின் காரணமாக மட்டுமே வந்து விற்பனைக்காக கொடுக்குறதா மாட்டுக்கார் தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு ஜெர்சி டைப் மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. 3.5 மாதமான காளை கன்றுடன் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஆறு பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. நாள் பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 30,000 மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தீவனம் வந்து ரொம்பவே பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்தினால மட்டுமே வந்து விற்பனை கொடுக்கறதாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றும் வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.